நடிகையுடன் நெருக்கம், விவாகரத்து வரை சென்ற மனைவி. விஜய் சேதுபதியை bayilvan ranganathan வச்சு செஞ்சிட்டு இருக்காரு. தமிழ் சினிமாவோட ஒரு டாப் நடிகர் தான் நடிகர் விஜய் சேதுபதி. ஆனா இப்போ டோலிவுட், பாலிவுட்னு ரொம்பவே பிஸியா இருந்துட்டு வராரு. சமீபத்துல கூட பாலிவுட் நடிகையான கத்ரீனா கைஃப்க்கு ஜோடியா மேரி கிறிஸ்மஸ் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாரு. இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. கலவையான விமர்சனத்தை வாங்கிட்டு வந்திருந்தாலும் விஜய் சேதுபதி பெரும்பாலும் ஒரு அமைதியான கேரக்டராகவே நம்ம பார்த்திருப்போம். படங்கள்ல இல்ல, நான் ரியல் லைஃப்ல சொல்றேன். எந்த ஒரு கிசுகிசுக்கள்லையும் சிக்காம இத்தனை வருஷம் அவர் டிராவல் ஆயிருக்காரு. ஆனா இப்போ ரீசெண்டா ஒரு சில செயல்பாடுகள்ல அவர் ஈடுபட்டு இருப்பதா bayilvan ranganathan ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு. விஜய் சேதுபதியோட மனைவி திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி சில ஆண்டுகள் துபாயில இருந்ததா சொல்றாங்க. அந்த டைம்ல அங்க போய் தான் விஜய் சேதுபதி அவங்கள பார்த்து அதுக்கப்புறமா யாகோ சேட்ல பேசிட்டு வந்திருக்காங்க. 5 மாசம் கண்டினியூஸா டார்ச்சர் பண்ணதுக்கு அப்புறமா தான் விஜய் சேதுபதியோட மனைவி இந்தியாக்கே வந்து அதுக்கப்புறமா தான் இவங்க திருமணமே பண்ணியிருக்காங்க. ஆனா விஜய் சேதுபதி தன்னோட மனைவிய நான் காதலிச்சு தான் திருமணம் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. சமீபத்துல பிரசாந்த் லாபில் பத்திரிகையாளர் சந்திப்புல நடிகைகள் கூட நீங்க நெருக்கமாவும் ஒரே நடிகை கூட பல முறை ஜோடி போட்டு நடிக்கிறீங்களே, உங்க வீட்டுல எந்த ஒரு குழப்பமும் வரலையா அப்படின்னு bayilvan வந்து விஜய் சேதுபதி கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு விஜய் சேதுபதி சொல்றாரு, எங்க வீட்டுல நிறைய குழப்பம் இருக்கு, பயங்கரமா குழப்பம் போயிட்டு இருக்கு. என்னோட மனைவி விவாகரத்து வரைக்கும் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கையில காலில் விழுந்து சமாளிச்சு அவங்கள சமாதானப்படுத்தி மறுபடியும் சேர்ந்ததா விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில ஆண்டுகளா, அதாவது கடந்த சில ஆண்டுகளை எடுத்து பாருங்க, நிறைய கதாபாத்திரத்துல விஜய் சேதுபதி நடிச்சிட்டு இருக்காரு. அதுவும் ஹீரோவா நிறைய படத்துல நான் என்ன ரோல் பண்றேன் அப்படின்றத கூட ஒழுங்கா பார்க்காம இஷ்டத்துக்கு நிறைய படங்களை நடிச்சு ஃபிளாப் கொடுத்தாரு. இப்போ ரீசெண்டா வெளியே வந்த மேரி கிறிஸ்மஸ் படத்துல கூட கத்ரீனா கைஃப்க்கும் விஜய் சேதுபதிக்கும் ஒரு லிப்கிஸ் கூட இருக்கு. மேரி கிறிஸ்மஸ் படத்துக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனும் சுத்தமாவே இல்லை. bayilvan ranganathan என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் சேதுபதியும் சரி கத்ரீனா கைஃபும் சரி இந்த படத்துக்கு பல கோடி சம்பளம் வாங்கியாச்சு, இதுக்கப்புறமா படம் எப்படி போனா எனக்கு என்னன்ற ஆணவத்துல சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பத்திரிகையாளர் சந்திப்புலையும் விஜய் சேதுபதி பத்திரிகையாளர்களுக்கு உண்டான மரியாதையும் அவர் தரல அப்படின்னு சொல்றாரு. ஆனா bayilvan ranganathan சொல்லிக்கிற அளவுக்கு நல்லவர் இல்லதான். அவருக்கு எல்லாரையும் பத்தி காசிப் பரப்புறதும் எல்லாரையும் பத்தி ஏதாவது தப்பு தப்பா பேசுறது தான் அவருக்கு பிடிக்கும். பட் அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் இதுவரை உண்மையாயிருக்கு. விஜய் சேதுபதி ஒரு நல்ல நடிகர், அதுல எந்த சந்தேகமுமே இல்ல. இது வரைக்கும் தமிழ் சினிமா பார்க்காத எத்தனையோ கேரக்டரை நமக்காக விஜய் சேதுபதி கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா அந்த ஜேடிக்கு ஆப்போசிட்டா இருந்த பவானி கேரக்டரை விஜய் சேதுபதி அளவுக்கு தத்ரூபமா யாராலையுமே தமிழ் சினிமால பண்ணிருக்க முடியாது. அப்படிப்பட்ட விஜய் சேதுபதி சில ஆண்டுகளா என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, ஹீரோவா நடிக்கிறதை விட நிறைய படத்துல கெஸ்ட் ரோலாவும், நிறைய படத்துல வில்லனாவும், நிறைய படத்துல சைடு ரோலாவும் தான் நடிச்சிட்டு இருந்தாரு. பட் ரீசெண்டா அவர் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இனிமே எங்கேயுமே சைடு ரோல், கெஸ்ட் ரோல்னு எதுவுமே கிடையாது. வில்லனா நடிக்கிறதுமே ரொம்ப யோசிச்சு சில படங்கள்ல மட்டும் தான் நடிப்பேன். சும்மா எடுத்தோம் கதையை கேட்டோம்லாம் இனிமே நடிக்க போறதா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். bayilvan ranganathan என்ன சொல்றாரு அப்படின்னா, மேரி கிறிஸ்மஸ் படத்துல நீங்க சம்பளத்தை வாங்கிட்டு நடிக்கவே இல்லை அப்படின்னு ஓப்பனா சொல்றாரு. அதுக்கு விஜய் சேதுபதி, என்ன சார் திடீர்னு என் மேல இவ்வளோ அக்கறை, என் மேல ஏன் திடீர்னு பாயிறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்ல சார், ஒரு டைம்ல ராசியான நடிகர் அப்படின்ற பெயர் உங்களுக்கு இருந்துச்சு. ஆனா நீங்க இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட மார்க்கெட்டை இழந்துருவீங்க. அந்த ஆதங்கத்துல தான் நான் கேட்கிறேன்னு சொல்றாரு.